நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் kadhai chendu. அன்னைக்கும் அன்னையா? திருக்கடவூர் திருக்கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில்தான் அன்னை அபிராமியின் அருள் சன்னதி. தனி கொடிமரத்துடன் தனி கோயிலாகவே திகழும் சன்னதிக்குள் வௌவால் நெத்தி மண்டபம் தாண்டி உள் நுழைந்தவுடன் அம்பிகையின் பரிபூரண எழிலும் இவளின் கவினூறு செவிகளில் ஒளிரும் ஸ்ரீசக்கர தாடகங்களுமே கண்களையும் கருத்தையும் கொள்ளை கொள்ளும் கம்பீரமாக துலங்கும் தாடகங்கள். இந்த தாடகங்களில் ஒன்றை கழற்றி போட்டுத்தான் அபிராமி பட்டருக்காக அம்பிகை நிலவை வரவழைத்தாளாம். ஜகன்மாதாவாம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே அபிராமியாக காட்சி தருகிறாள். சகலருக்கும் அன்னையான இவளுக்கு ஓர் அன்னை உண்டு என்பதுதான் திருக்கடவூரின் சிறப்பு. அன்னைக்கும் அன்னையா? பாற்கடலிலிருந்து அமிர்தம் கிடைத்தபோது எத்தனையோ சிக்கல்களுக்கு இடையில் அதனை பெற்ற தேவர்கள் விநாயகப் பெருமானை வணங்காமல் அமிர்த கலசத்தை எடுக்க முனைந்தனர். விநாயகரோ கலசத்தை ஒளித்து வைத்துவிட்டார். தவறை உணர்ந்த தேவர்கள் விநாயகரை வழிபட்டு அமிர்த கலசத்தை பெற்று சிவபூஜை செய்வதற்காக இத்தலத்தில் கலசத்தை வைத்தனர். கலசமே சிவலிங்கமாக மாறிவிட இவ்வாறு தோன்றியவரே அருள்மிகு அமிர்தகடேஸ்வர். பின்னர் சிவனார் அருளால் அமிர்த கலசத்தை பெற்ற திருமால் தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுப்பதற்கு முன்னர் சிவபூஜை செய்யுமாறு பணித்தார். தாமும் சிவபூஜையில் ஈடுபட்டார். சிவபூஜையில் சிவனையும் சக்தியையும் பிரிக்கலாகாது என்பதை உணர்ந்திருந்த திருமால் சக்தியும் அவ்விடம் இருப்பதான பாவனையில் தம்முடைய ஆபரணங்களைக் கழற்றி அம்பிகைக்கு அணிவிப்பதாக முத்திரை பிடித்து பாவனை காட்டினார். அவற்றிலிருந்து அப்படியே வெளிப்பட்டு பேரழகு வடிவம் கொண்டாள் சக்தி தேவி. இவளே அபிராமி. திருமாலின் அணிமணிகளிலிருந்து வடிவம் எடுத்தவள் என்பதால் இவளுக்கு திருமாலே அன்னை என்னும் ஐதீகம் உண்டு. காலதேவன் என்னும் யமனை உதைத்து அகற்றுவதற்காக சிவனுக்கு உதவி செய்தவள் அபிராமி. இதனால் காலசக்தி பீடவாசினி என்னும் திருநாமமும் இவளுக்குண்டு. இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க kadhai chendu சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.